வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டெல்லியில் நடக்கக்கூடிய ஏஐ இம்பாக்ட் சம்மிட் இருக்குல்ல, அதில் நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்னன்னா, ஒரு யூனிவர்சிட்டி சீனாவிலிருந்து ஒரு ரோபோட்டை வாங்கி நாங்கள் தயாரித்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்வைக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. நார்மலாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதை மானிட்டர் பண்ணியிருக்கணும், கிராஸ் செக் பண்ணியிருக்கணும். பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இந்தியன் ப்ராடக்டா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கணும். அந்த கவனக்குறைவு டெஃபினட்டாக கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த ஏஐ இம்பாக்ட் சம்மிட்டு ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க. அதில் துளியும் உண்மை கிடையாது. ஏன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குது இந்த ஏஐ இம்பாக்ட் சம்மிட்டு. அதாவது எவ்வளவு நாடுகளுடைய பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்ஸு இதை அட்டன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? மினிமம் 20 நாடுகளுடைய பிரதமர்கள், அதிபர்கள் கலந்துக்கிட்டாங்க இந்த ஏஐ இம்பாக்ட் சம்மிட்டை அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட பாருங்க, பிரேசிலுடைய பிரசிடென்ட் லூலா வந்திருக்காரு, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்திருக்காரு, பலர் வந்திருக்காங்க. ஸ்வீடனுடைய டெபுட்டி சிஎம், செர்பியாவுடைய பிரசிடென்ட், பூட்டான் பிஎம், கிரீஸ் நாட்டு பிஎம், ஸ்ரீலங்காவுடைய பிரைம் மினிஸ்டர், இது மாதிரி பலர் வந்திருக்காங்க. இவர்களை தவிர 500 குளோபல் ஏஐ லீடர்ஸு, ஏஐ துறையில் பெரிய பெரிய நிறுவனங்கள் நடத்தி வர அந்த நிறுவனங்களுடைய ஹெட்டு 500 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. இந்த ஏஐ சம்மிட்டை அட்டன் பண்ணியிருக்காங்க. 150 ஆராய்ச்சியாளர்கள், ஏஐ துறையில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்திருக்காங்க. 400 சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. மைக்ரோசாஃப்ட் அறிவிக்கிறாங்க, 50 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவில் நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம் இந்தியாவில் ஏஐ துறையில் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட் அறிவிச்சிருக்காங்க. சுந்தர் பிச்சை வந்திருக்காரு, கூகுளுடைய சிஓ சுந்தர் பிச்சை வந்திருக்காரு. இது மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க. யுனைடெட் நேஷனுடைய செக்ரட்டரி ஜெனரல் வந்திருக்காரு, IMF உடைய ஹெட்டு, இது மாதிரி பலர் வருகை தந்திருக்காங்க. அதான் நான் சொன்னேன், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு ஏஐ இம்பாக்ட் சம்மிட்டு. இப்போ நம்ம திருவிழா, நம்ம ஊரில் ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா கோவில் திருவிழா, நம்ம கண்டிப்பாக போவோம். நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. ஒரு கடையில் ஒரு இஷ்யூ இருக்கும். ஒரு கடையில் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நடக்கக்கூடிய பிரச்சனை இந்த டோட்டல் திருவிழாவே பாதிக்குமா? திருவிழா திருவிழா தான். அது மாதிரி தான் இந்த சம்மிட் வந்து மாறி இருக்கு. ஒரு யூனிவர்சிட்டி பண்ண தப்புக்காக இந்த ஓவராலாக இந்த சம்மிட்டையே குறை சொல்கிறது, ஃப்ளாப்புன்னு சொல்கிறதெல்லாம் அரசியல் யுக்தி அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது வீடியோ, ரெண்டாவது டாபிக்குள்ளே போகலாம். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார்ல, அவர் கவர்னர் ரவி மற்றும் பாஜக நிர்வாகி குஷ்புவை ஆபாசமாக விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் 3 வருடங்கள் சிறை தண்டனை விதிச்சிருக்காங்களா. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நேற்று தென்காசியில் ஒரு திமுக பொதுக்கூட்டத்தில் மறுபடியும் சர்ச்சையாக ஆபாசமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வலம் வந்துக்கு இருக்கு. நீதிமன்றம் தான் 3 வருட சிறை தண்டனை விதிச்சிட்டாங்களே, இப்போ வரைக்கும் ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்படலை?
மேல்முறையீடு செய்ய ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. நார்மலாக இப்போ நீதிமன்றம் இந்த ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ரூட்டில் பல பொதுமக்களுக்கு உடன்பாடு இல்லை. உதாரணத்துக்கு SV Sekar பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசிட்டாரு, பதிவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகவும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆனால் மேல்முறையீடு செய்ய அவகாசம் கொடுத்து தண்டனையை நிப்பாட்டி வச்சிடறாங்க. இந்த தப்பை பண்ணக்கூடாது நீதிமன்றம் அப்படிங்கிறதா மக்களுடைய கருத்தாக இருக்கு. பண்ண தப்புக்காக தானே தண்டனை விதிக்கப்படுது. மேல்முறையீடு செய்யறது சம்பந்தப்பட்டவர்களுடைய வழக்கறிஞர்கள் செய்யட்டும், எதுக்காக தண்டனை நிறுத்தி வைக்கப்படுது? அப்படி பண்ணக்கூடாது. பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கோ, அதனால தான் கைது செய்யப்படாம அவர் பாட்டுக்கும் மறுபடியும் பொதுக்கூட்டத்தில் ஆபாசமாக பேசிக்கிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு டிபேட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்னா பட்ஜெட்டு. தமிழ்நாடு கவர்மெண்டுடைய பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா டெபிசிட் பட்ஜெட் தான். ரெவன்யூ சர்ப்ளஸ்னு ஒன்று இருக்கு டேர்மு, ரெவன்யூ டெபிசிட் அப்படின்னு ஒன்று இருக்கு. வருவாய் பற்றாக்குறை, வருவாய் உபரி. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய 2026-27 budget surplus budget, revenue surplus 64,457 கோடி. ஆகக்கூடிய செலவை விட வருவாய் கூட இருக்கு அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த சர்ப்ளஸ் ரெவன்யூ. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ டெபிசிட் 48,696 கோடி ரூபாய்க்கு நிதி பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறை. இது தமிழ்நாடுடைய பட்ஜெட்டு. இங்கே சென்னை மாநகராட்சி பட்ஜெட் போட்டிருக்காங்க, 9,319 கோடி ரூபாய் அளவுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. ஆனால் நிதி பற்றாக்குறை இந்த வருஷம் 1,602 கோடியா சென்னை மாநகராட்சியில். போன வருஷம் நிதி பற்றாக்குறை 278 கோடியாக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் எத்தனை மடங்கு அதிகரிச்சிருக்கு பாருங்க, 1,602 கோடி ரூபாய் நிதி பற்றாக்குறை. இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி கேட்குறாங்க. இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேமுதிகவுடைய கூட்டணி விவகாரம். திமுகவோட கூட்டணிக்கு போயிட்டாங்களா? இதுல யாருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்னா காங்கிரஸுக்கு தான் வருத்தமா இருக்கும். ஏன்னா இப்போ தேமுதிக உள்ள வந்திருக்காங்க, புதுசாக ஆட் ஆயிருக்காங்க திமுக கூட்டணியில. புது வரவாக தேமுதிக வந்திருக்கிறதுனால அவங்களுக்கும் சில தொகுதிகளை திமுக ஒதுக்கீடு செய்ய வேண்டிய நிலைமை. அப்போ காங்கிரஸ் கேட்ட மாதிரி கூட தொகுதிகள் காங்கிரஸுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. இது போக திமுக தரப்பு கிட்ட இருந்து காங்கிரஸ் கிட்ட ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்களாம், மாணிக்கம் தாக்கூர் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது ஆக்ஷன் எடுத்தாதான் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கப்படும். கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை, இவங்க ரெண்டு பேரும் மேல ஆக்ஷன் எடுத்தாதான் நாங்கள் தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். KC Venugopal தமிழகம் வந்தார்ல, முதல்வரை சந்திக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட திரும்பி போயிருக்காரு. ஆனால் திரும்பி போகும்போது நாங்கள் திமுகவோட தான் கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற கோஷம் தனிப்பட்ட நபர்களுடையது, கட்சியுடைய நிலைப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ திமுக கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆயிருக்காங்க காங்கிரஸ் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இதற்கான காரணம் என்னன்னா, இந்திய அளவில் காங்கிரஸ் ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட அளவு எம்பிக்களை காங்கிரஸ் கூட்டணிக்கு வாங்கி கொடுக்கறது தமிழ்நாடு தான். அதையும் இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக என்னதான் கொந்தளிச்சு பேசினாலும் அப்படியே அடங்கி போயிடுறாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறதான் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மையாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்திருந்தார்ல, இந்தியா வந்திருந்தார்ல, மும்பையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போனார். அந்த வீடியோ ட்ரெண்டிங்காக ஷேர் ஆனிச்சு. இப்போ பாஜக ஒரு கம்பாரிசனை ஷேர் பண்ணுறாங்க. காங்கிரஸ் பீரியடில் மும்பை எப்படி இருந்துச்சு? மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சுல, தாஜ் ஹோட்டலில் குண்டு வெடிப்பெல்லாம் நடந்துச்சுல, அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி காங்கிரஸ் ஆட்சியில் மும்பை இப்படி இருந்துச்சு, ஆனால் மோடி ஆட்சியில் மும்பையை பாருங்க, ஒரு நாட்டுடைய பிரசிடென்ட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ஜாகிங் போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பாரிசனை பாஜக ஷேர் பண்ணுறாங்க. இமானுவேல் மேக்ரானு நிகழ்ச்சியில் என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? 10 வருஷத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு சாலை ஓர வியாபாரி கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இல்லை, அட்ரஸ் இல்லை, பேங்க் அக்கௌண்ட் இல்லை 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போது பேமெண்ட்டை மொபைலில் வந்து வாங்கிக்கிறாங்க, ஜிபே யூபிஐயில் வாங்கிக்கிறாங்க மொபைலை, சாரி பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு இமானுவேல் மேக்ரானு பேசியிருக்காரு. மறைமுகமாக காங்கிரஸுடைய பீரியடை துவம்சம் பண்ணியிருக்காரு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.